شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
குர்ஆனை எடுத்து ஓதி பார் ஓதி பார்ப்போம். குர்ஆன்ல நூத்தி பதினாலு அத்தியாயம் இருக்குது. அதுல இன்னைக்கு ஓதப்பட்ட இந்த சூரத்து தௌபாவில் அத்தியாயத்துல என்ன சிறப்புன்னு யாருக்கா தெரியுமா? என்ன இன்னைக்கு ஓதப்பட்ட சூரத்து தௌபாவுல என்ன இது? எல்லா அத்தியாயத்தினுடைய ஆரம்பத்திலையும் பிஸ்மில்லா இருக்கும். சூரத்து தௌபாவுடைய ஆரம்பத்துல மட்டும் என்ன இருக்காது? பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் இருக்காது. இன்னைக்கு ஓதிய இந்த சூறாவில், சூரா தௌபாவில் அந்த பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்பது இருக்காது. இது என்ன காரணமோ தெரியல, பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகிறது. அதை சொன்ன இன்னும் லேட் ஆகிக்கிட்டே இருக்கும். சூரத்து தௌபாவில் மட்டும் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் இருப்பா இருக்காது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இனிமேல் யாராவது கேள்வி கேட்டால் கூட நீங்கள் சொல்லலாம். நூற்றி பதினாலு சூறால ஒரே ஒரு சூறால மட்டும்தான் ஆரம்பத்தில் என்ன இருக்காது? பிஸ்மில்லா. இந்த சூறா ஓதும் போது மட்டும் நம்ம பிஸ்மில்லா சொல்லணும்னு அவசியம் இல்லை. வேற எந்த சூறா ஓதுனாலும் ஆரம்பத்துல குலோது பிரப்பின்னா ஓதுறீங்க, குல்ஹு அல்லாஹு அஹதுன்னு ஓதுறீங்க, ஆரம்பத்துல என்ன சொல்லிட்டு தான் ஓதணும்? பிஸ்மில்லா சொல்லிட்டு தான் ஓதணும். ஆனா இந்த சூரத்து தௌபாவை ஆரம்பிக்கும் போது மட்டும் என்ன சொல்ல தேவையில்லை? பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று சொல்ல தேவையில்லை. ஜக்காத்து கடமை. எத்தனை பேருக்கு ஜக்காத்து கொடுக்கணும்? எட்டு பேருக்கு கொடுக்கணும்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? அந்த எட்டு பேர் யார் யாரெல்லாம் என்பதை இந்த சூரத்து தௌபாவில தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எட்டு பேர். இன்னம சதக்காத்து லில் ஃபுகராயி வல் மசாக்கீன வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும் அப்படின்னு எட்டு நபர்களை சொல்லி காட்டுகிறான். எட்டு நபர்களுக்கு நீங்க ஜக்காத்து கொடுத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய பணத்தை எந்தெந்த நபர்களுக்கெல்லாம் கொடுக்கலாம்? ஏழை, பரம ஏழை, அதாவது புதுசாக முஸ்லிமாக ஆனவர்கள், சிறைவாசிகளாக இருக்கக்கூடியவர்கள், கடன்பட்டவர்கள், அல்லாஹ்வுடைய போ போர்க்களத்திலே இறைப்பாதையிலே போர் புரியக்கூடியவர்கள், இப்படின்னு ஒரு எட்டு நபர்கள் அல்லாஹ் தஆலா சொல்றானா இல்லையா? அந்த ஆயத்து இந்த சூறால தான் இருக்கு. அந்த ஜக்காத்துடைய எட்டு நபர்களை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய வசனம் இந்த சூறாவிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹும் என்னைக்கோ பேசினாங்க. நினைச்சிருந்தா அல்லாஹு தஆலா குர்ஆன்ல பதிவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது எவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான விஷயம். ஈமான் நமக்கு பலப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய நம்பிக்கை நமக்கு அதிகரிக்க வேண்டும், நம்முடைய தக்வாக்கள் உயர்வானதாக ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வார்த்தையை, இந்த கதையை அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்து வைத்திருக்கிறான். ரெண்டு பேர் மட்டும் இருந்துகிட்டு எவ்வளோ பெரிய படைகளை அவங்க பயப்படாம பாதுகாத்து அல்லாஹு தஆலா கொண்டு போய் சேர்த்தான். ஈமான் நம்மிடத்திலே இருந்தால், நம்முடைய ஈமான் உயர்வானதாக இருந்தால், எத்தனை பெரிய தொல்லைகளும் துன்பங்களும் துயரங்களும் நம்மை எதிர்நோக்கி வந்த பொழுதிலும் அல்லாஹு தஆலா இது போன்று நம்மை பாதுகாப்பான் என்ற செய்தியை சொல்வதற்காகத்தான் இந்த வசனத்தை திருக்குர்ஆனிலே வைத்திருக்கிறான் அல்லாஹு தஆலா. நினைச்சிருந்தா எவ்வளவோ சம்பவங்கள் நடந்துச்சு, எல்லாத்தையும் கொண்டு போய் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லல. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாற்றுல இருபத்தி மூணு வருஷமா எத்தனை சம்பவங்கள், எத்தனை போர் நடந்துச்சு, எல்லாத்தையும் பத்தி சொல்லல. ஆனா இந்த செய்தியை அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு அதுவும் சூரத்து தௌபால வைக்கணுங்கிற ஒரு நோக்கம் என்ன நம்முடைய ஈமானெல்லாம் பலப்பட வேண்டும், நம்முடைய நம்பிக்கை அதிகரிக்க வேண்டும். முஃமின்களாகிய நம்முடைய ஈமான் உயர்வானதாக இருக்கிறது என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவதற்காகத்தான் இத்தகைய வசனங்களை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா பதிவு செய்து வைத்திருக்கின்றான். முதல் முதலிலே ஈமான் கொண்டவர் யார் என்று நமக்கெல்லாம் தெரியுமா? முதல் முஸ்லிம் யார்? முதல் முஸ்லிம் யார்? யாரு? இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம். அது இந்த முந்தைய காலகட்டத்தில் முந்தைய நபிமார்கள்ல இன்ற இப்போ நபிகள் நாயகத்தை ஏற்றுக்கொண்டு முதல் முஸ்லீமாக வந்தவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலி. பெண்களிலே ஹதிஜா அம்மா, ஆண்களிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு, சின்ன பிள்ளைங்கள்ல அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த மூணு பேர் தான் முதல் முஸ்லீம். இந்த மூணு பேர் தான். அதுல ஆண்கள்ல முதல் முஸ்லீம்னு யாரை சொல்லலாம்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. நபிகள் நாயகத்தினுடைய உற்ற நண்பர். ரசூல்லாவும் அவங்களும் ஆரம்ப காலத்துல இருந்து ஆறு வயசுல இருந்து அவங்க நண்பர்கள் தான். பன்னெண்டு வயசுல வியாபார நண்பர்கள் ஆனாங்க. அதுக்கப்புறம் படிக்க அவங்கெல்லாம் படிக்கல, அந்த காலத்துல பள்ளிக்கூடங்கள்லாம் கிடையாது. ஆனா அந்த ஊர்வாசிகள் ரெண்டு பேரும் ஒரே இனத்தை சார்ந்தவர்கள், குறைஷி குலம், பக்கத்துல உள்ள வீடு, பக்கத்து பக்கத்து தெரு, பக்கத்து பக்கத்து வீடு, ரெண்டு பேரும் ஆரம்ப காலத்தினுடைய இணைபிரியா நண்பர்கள். மௌத்து வரைக்கும் அப்படித்தான் இருந்தாங்க. மௌத்து வரைக்கும் அல்லாஹு தஆலா சில பேரை சேர்த்து வச்சிருப்பான், சில பேருக்கு சில இடத்துல இத்தனை இத்தனை வருஷம் தான் இருக்கும். ஆனா அல்லாஹு தஆலா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுவை நபிகள் நாயகத்தோடு கடைசி வரைக்கும் சேர்த்து வச்சிருந்தான். நபிகள் நாயகத்தினுடைய வலது கையாக செயல்பட்டவர்கள், நபிகள் நாயகத்தினுடைய உற்ற நண்பராக இருந்தவர்கள் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவங்கள பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லும் போது சொன்னாங்க, இஸ்லாத்தினுடைய ஈமான் கொண்டவர்களுடைய எல்லாருடைய ஈமானையும் ஒரு தராசனுடைய ஒரு தட்டிலோ, அபூபக்கர் சித்திக் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஈமானை ஒரு தட்டிலும் வைத்தால் அந்த ஒருவருடைய ஈமான் தான் வெயிட் அதிகமா இருக்கும். அந்த ஒரு ஆளுடைய ஈமான் எப்படி இருக்கும்? வெயிட் பயங்கரமானதாக இருக்கும். அதனால எல்லாருடைய ஈமானை காட்டிலும் மிக உயர்ந்த ஈமான் யாருடைய ஈமான்? ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவருடைய ஈமான் மிக உயர்ந்தது என்று சொல்லி காட்டினார்கள். யாருமே ஈமான் கொள்ளாத அந்த வேளையிலே நபிகள் நாயகம் வந்து சொன்னவுடன் பதில் எதுவும் பேசாமல், மறுப்பு எதுவும் தெரிவிக்காமல் நான் உன்னை ஈமான் கொள்கிறேன் என்று சொன்னார்களே. அப்போது மட்டுமல்ல, மேராஜுக்கு போயிட்டு வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? சித்திக்ங்கிற பேர் ஏன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுக்கு வந்துச்சு? மேராஜுக்கு போயிட்டு நான் அல்லாஹுவை பார்த்தேன் என்று சொன்னவுடன் அதற்கு மறுப்பு எதுவுமே சொல்லாமல், அதனுடைய ஆதாரத்தை எதுவுமே கேட்காமல் உடனடியாக சொன்னார்கள், என் நண்பன் சொன்னால், அல்லாஹுடைய தூதர் சொன்னால் அதில் உண்மையாகத்தான் இருக்கும் என்று அபூஜஹலுக்கு முன்னால், அபூலஹபுக்கு முன்னால் குறைஷி தலைவர்கள்லாம் வந்து சொன்னாங்க, உன்னுடைய நண்பர் ஏதோ பைத்தியக்காரத்தனமா உளறிட்டு இருக்காரு, இப்போ என்னான்னு கேளுன உடனே அவர் சொன்னால் அதில் உண்மை இருக்கும் என்று நபிகள் நாயகத்தினுடைய மெஹராஜ் பயணத்தை உண்மைப்படுத்தியதினால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுக்கு சித்திக் என்ற பெயர் வந்தது. இவங்க அஹ், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகக்கூடிய காலகட்டம். யார் ரசூல்லா போனோம். இப்போ யாரு கூட போனாங்க? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மட்டும்தான் கூட போனாங்க. வேற யாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கல. எத்தனையோ சகாபாக்கள் இருந்தாங்க, ஆனா யாரையும் எவ்வளவு வீரமான சகாபாக்கள் இருந்தா. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ரொம்ப வீரமான ஆள் கிடையாது, கொஞ்சம் பொறுமைசாலி தான். அவங்க உமர் ரலியல்லாஹு மாதிரி வீரமான சஹாபி கிடையாது. ஆனாலும் மே-, ஹிஜ்ரத்து செய்து மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு நபிகள் நாயகம் செல்லும் போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தான் கரம் பிடிச்சு கூட்டு போனாங்க, நீ வாப்பா அப்படின்னு. அப்ப சொல்லி வேற வச்சிருந்தாங்களா, என்னைக்காவது அல்லாஹ் உத்தரவு போடக்கூட நம்மளை ஹிஜ்ரத்து செய்து போங்கன்னு சொல்லி. ஏன்னா அதுக்கு முன்னாடியே முதல் அக்கபா, அக்கபத்து சானியா, அக்கபத்துல் ஊலா என்று மதினாவாசிகள் பதினாலு பேர்கள் எழுபது பேர்கள் வந்து நபிகள் நாயகத்தினுடைய கரம் பிடித்து பையத்தை எடுத்துக்கொண்டு நீங்க மதினாவுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கு. அப்போ ரசூல்லா சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்த உடனே நாங்க வாரேன்னு. உடனே அபூபக்கர் சித்திக்ல சொல்லி வச்சிருந்தாங்க, நம்ம எப்பனாலும் கிளம்ப வேண்டிய வரும்னு. அவங்க சொன்ன ந-, நாள்ல இருந்து நைட்டு பகல் எந்த நேரமோ அபூபக்கர் சித்திக் வீட்டு கதவை பூட்டக்கூடாதுன்னு உத்தரவு போட்டாங்க. கதவை என்ன செஞ்சு செஞ்சு- என்ன செய்யக்கூடாதுட்டாங்களா? எப்பவுமே கதவை தாளிடக்கூடாது. நைட்டு படுக்கும்போது என்ன செய்வோம், நம்ம வீட்டு கதவை பத்திரமா பூட்டி வச்சுட்டு தான் படுப்போம். இப்போ ஹிஜ்ரத்துடைய ஆயத்து வந்துருச்சு. நபிகள் நாயகம் வீட்டை விட்டு கிளம்பி அபூபக்கர் சித்திக் வீட்டுக்கு போறாங்க. நைட்டு நேரம் தான் மக்காவில இருந்து கிளம்பி போறாங்க. ஏன்னா ரசூல்லாவை கொலை செய்யறதுக்கு எதிரிகள் எல்லாம் துரத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எதிரிகள்லாம் சுத்து போட்டு நபிகள் நாயகத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எதிரிகளுடைய கண்களிலே பட்டால் நபிகள் நாயகத்தினுடைய உயிருக்கே ஆபத்து. அதனால இரவு நேரத்துல மாறு வேடத்தில் மாறு வேடத்துல ரசூல்லா போற மாதிரியே இல்ல, மாறு வேடத்துல அபூபக்கர் சித்திக் வீட்டு கதவை போய் இப்படி தொடுறாங்க. கதவை உடனே திறக்குது. உடனே அபூபக்கர் சித்திக் வெளியே வந்து கே- சொல்றாங்க, வெளியே வர்றாங்க. உடனே ரசூல்லா கேட்கறாங்க, என்னப்பா கதவை பூட்டவே இல்லையா? நீங்க என்னைக்கு சொன்னீங்களோ அன்னைக்குல இருந்து என் கதவை வீட்டை பூட்டு கதவை பூட்டவே கூடாதுன்னு சொல்லிட்டேன். நீங்க என்னைக்குனாலும் வருவீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க என்னைக்குனாலும் என் வீட்டு கதவை தட்டிங்கன்னா அல்லாஹ் உத்தரவு போடுவான்னு சொல்லிட்டீங்க, அதனால நான் வீட்டு கதவை பூட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அப்படிப்பட்ட நபிகள் நாயகத்தினுடைய உற்ற தோழர் அபூபக்கர் இப்போ மதீனாவுக்கு போறாங்க. மதீனாவுக்கு போறாங்க. எதிரிகள் துரத்துக்கிட்டே வராங்க. வீட்டுல பாக்குறாங்க. வீட்டுல யாரு இருக்கிறாங்கன்னா அலி ரலியல்லாஹு. அலி ரலியல்லாஹு ரசூல்லாவுடைய படுக்கையில படுத்திருக்கிறாங்க. யாருடைய வேடத்தில்? ரசூல்லாவுடைய வேடத்தில். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நபிகள் நாயகத்தினுடைய தோற்றத்தில் நான் வாழ்ந்தேன் என்று ஹஸ்ரத் அபு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அப்போ இவங்க ரசூல்லா மாதிரி இவங்க வீட்டுல அலி ரலியல்லாஹு படுக்க வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. போற வழியில எதிரிகள் நெருங்கி விட்டார்கள். சரி, கொஞ்சம் கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு போவோம்னு சொல்லிட்டு சவுறு குகையில போய் தங்குறாங்க. எங்க போய் தங்குறாங்க? சவுறு குகை. இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு உம்ராக்கு போகக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த குகையை சுத்தி காட்டப்படும். அப்படிப்பட்ட ஒரு குகை சவுறு குகை, மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையில இருக்கு. அந்த குகையில போய் ரெண்டு பேரும் கொஞ்சம் களைப்பாருவோம், எதிரிகள் பக்கத்துல நெருங்கி வர்ற மாதிரி தெரியுது அப்படின்னு போய் அந்த குகையில போய் ரெண்டு பேரும் தஞ்சம் புகுந்து அந்த குகைக்குள் போய் உள்ளே ஒளிந்து கொள்கிறார்கள். எதிரிகள் நெருங்கி விட்டாங்க. எதிரிகள் எங்க வந்துட்டாங்க? குகையினுடைய வாசலுக்கே வந்து விட்டார்கள். குகை கொஞ்சம் மேல இருக்கு, மலைக்கு மேல தானே குகை இருக்கும், கொஞ்சம் மேல இருக்கு. அந்த குகைக்கு கீழே இருந்து எதிரிகள்லாம் பேசி பேசிக்கொள்கிறார்கள். ஒருவேளை அந்த குகையில இருக்கக்கூடுமோ, எங்க இருக்கலாமா?
இந்த குகையில இருக்கலாம் போல தெரியுது, யாராவது ஒருத்தவங்க போய் பார்த்துட்டு வாங்க, யாராவது ஒருத்தவங்க போய் மேலே குகையில போய் பார்த்துட்டாங்கன்ன உடனே மேலே ஏறி ஒருத்தன் போய் பார்க்குறாங்க. குகையினுடைய வாசலில் சிலந்தி வலை பின்னப்பட்டிருக்கிறது. குகையினுடைய வாசல் என்ன இருக்கு? சிலந்தி வலை. அங்கிருந்து கீழே குரல் குரல் கொடுக்கிறாரு அந்த காபிர்கள்ல ஒருத்தர், இங்க சி சிலந்தி வலை பின்னப்பட்டிருக்குது, இவங்க ரெண்டு பேரும் உள்ள போயிருந்தா அந்த வலை அறுபட்டு இருக்கும், அதனால உள்ள இருக்கிறதுக்கு என்ன இல்லை, வாய்ப்பு இல்லை. அல்லாஹு தஆலா அவங்க உள்ள போய் உள்ள போய் அவங்க ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்துல சிலந்தி வலையை பின்ன வச்சு அல்லாஹு தஆலா அவங்கள பாதுகாத்தான். இதுக்கு இடையில கீழே நிற்குன்னு பேசுறதெல்லாம் உள்ள இருக்கிற ரெண்டு பேருக்கும் காதுல கேட்குது, உள்ள இருக்கிற ரெண்டு பேருக்கும் காதுல கேட்குது. அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு ஓதப்பட்ட இந்த சூரத்து தௌபாவில் அல்லாஹு தாலா அவங்க ரெண்டு பேரும் அந்த குகையிலே தங்கியிருந்தார்களே, அந்த ரெண்டு பேரிலே அந்த ஒரு தோழர் இன்னொரு தோழரிடத்திலே பேசினாரே, அதை நீங்கள் நினைத்து பாருங்கள் அப்படின்னு இன்னைக்கு ஓதப்பட்ட இறைமறை வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டு. அபூபக்கர் சித்திக் என்ன பேசுறாங்கன்னா, யா ரசூலல்லாஹ் நெருங்கி வந்துட்டாங்களே, அவங்கள்ட்ட இருந்து பாதுகாப்பு பெறணும் தான் நம்ம மதீனாவுக்கு போய்கிட்டு இருக்கிறோம், பக்கத்துல வந்துட்டாங்களே, என்ன நடக்குமோ தெரியலையே, நீங்களும் நானும் தானே இந்த இடத்துல இருக்கிறோம், என்ன ஆகுமோ தெரியலையே, யார சொல்லலா சொல்லுங்க அப்படின்னு கேட்ட உடனே உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஆறுதல் படுத்தும் விதமாக நபிகள் நாயகம் சொன்ன வார்த்தைகளை அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். அலா தன்சுருஹு ஃபகத் நஸரஹுல்லாஹ், அல்லாஹு தஆலா அவர்களுக்கு உதவி செய்தானே, அந்த உதவிகளை நீங்கள் நினைத்து பாருங்கள். தானியத்னை நியதுகுமா ஃபில் கார், அந்த குகையிலே ரெண்டு நண்பர்கள் மட்டும் இருந்தார்களே, அந்த ரெண்டு நண்பர்களிலே ஒரு நண்பர் பேசிக்கொண்டாரே, இது யக்கூலு சாஹிபிஹி முஹம்மது ரசூலுல்லாஹ் தன்னுடைய நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுக்கு சொல்றாங்க, லா தஹ்சன், பயப்பட வேண்டாம், வலா தஹப், கவலைப்பட வேண்டாம், இன்னல்லாஹ மஅனா, நீயும் நானும் மாத்திரம் இந்த இடத்திலே இல்லை, நம் இருவரோடு சேர்த்து மூன்றாம் நபராக அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். நம்மோடு சேர்த்து யார் இருக்கிறா? அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். அதனால பயப்பட வேண்டாம். எவ்வளவு பெரிய படம் வந்தாலும் யார் பாதுகாத்துக்குவா? அல்லாஹ் நம்மளை பார்த்துக்குவா, அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துக் கொள்வார். எனவே நீங்க அவங்க எவ்வளோ தான் நம்மளை தேடி வந்தாலும் இது இந்த பயணம் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே சென்று கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அப்படி பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த வார்த்தையை சொல்லிடுத்து அல்லாஹ் சொல்றா, கலிமத்துல்லதீன கஃபரு சுஃப்லா, காபிர்கள் எவ்வளவுதான் பேசினாலும் சரிதான், வீராப்பு எப்படியாவது தேடி பிடிச்சி கொன்றணும் அப்படின்னு வீராப்புல தானே பேசுறாங்க. கலிமத்துல்லதீன கஃபரு சுஃப்லா, காபிர்கள் எவ்வளவு திட்டம் தீட்டினாலும் அந்த திட்டங்கள் எல்லாம் இழிவானதுதான், தாழ்வானதுதான், கீழ்த்தரமானதுதான். கலிமத்துல்லாஹி ஹியல் உல்யா, இவங்க ரெண்டு பேர் தான் பேசிக்கிறாங்க. தேடி வந்தவங்க எவ்வளவு பெரிய கூட்டம், ஆனா பேசுறது மூமின்கள் பேசக்கூடிய எத்தனை பேர் தான்? ரெண்டு பேர் தான். அப்ப அது அல்லாஹ்வுடைய பேச்சு. கலிமத்துல்லாஹி ஹியல் உல்யா, அது உயர்வானது.
அது உயர்வானது. மூமின்கள் பேசக்கூடிய பேச்சு லேசாக இருந்தாலும் அது அல்லாஹ்விடத்திலே உயர்வானது. காஃபிர்கள் எவ்வளவு பெரிய திட்டங்கள் தீட்டினாலும் அது லேசானது தான், அது இழிவானது தான், அது தாழ்வானது தான் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வசனத்தை இதற்கு பிறகு அல்லாஹு தஆலா அவர்களை பாதுகாத்து மதீனமா நகருக்கு கொண்டு போய் நபிகள் நாயகத்தையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுவையும் பத்திரமாக கொண்டு போய் சேர்த்த வரலாறை சொல்லக்கூடிய ஒரு இறைமர வசனம் இன்றைய தினம் சூரத்து தௌபாவிலே ஓதி காட்டப்பட்டது. இன்றைய தினம் ஓதப்பட்ட சூரா சூரத்து தௌபா, பாவ மன்னிப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு சூரா இன்றைய தினம் ஓதப்பட்டது. இன்றுடன் பத்து ஜுசுவுகள் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. குரானுடைய மூன்று பகுதிகளிலே ஒரு பகுதி, குரானை மூன்றாக பிரித்தால் முப்பது ஜுசுவு, அதிலே பத்து ஜுசுவை இன்றோடு ஓதி முடித்து ஹாபிஸா அவர்கள் நிறைவு செய்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாக்களிலே பல்வேறு முக்கியமான வசனங்களை சொல்லி காட்டுகின்றான். அதிலே மிக முக்கியமான வசனங்களிலே ஒன்று, வ கலிமத்துல்லதீன கஃபரு சுஃப்லா, காஃபிர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அது மிகவும் தாழ்வானதாக, அது அல்லாஹ்விடத்திலே மதிப்பில்லாததாக இருக்கும். வ கலிமத்துல்லாஹி ஹில் உல்யா, ஆனால் அல்லாஹுவை ஈமான் கொண்ட முஸ்லிம்கள் சொல்லக்கூடிய வார்த்தையோ உயர்வானதாக மேன்மைக்குரியதாக இருக்கும் என்று அல்லாஹு தாலா கலிமாவினுடைய வார்த்தையை முஸ்லிம்கள் பேசக்கூடிய வார்த்தைக்கும் காஃபிர்கள் பேசக்கூடிய வார்த்தைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. காஃபிர்கள் என்னதான் உயர்வான வார்த்தைகளை பேசினாலும் அது தாழ்வானதுதான். ஆனால் முஸ்லிம்கள் என்னதான் லேசான வார்த்தையை பேசினாலும் அது உயர்வானது என்று இந்த தினம் ஓதப்பட்ட சூறாக்களிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இப்படி பல்வேறு செய்திகளை தாங்கிய சூறாக்கள் திருக்குர்ஆன் ஷரீஃபை ஓதி பார்ப்போம். அல்லாஹு தஆலா இந்த ரமலான் மாதத்தை திருக்குர்ஆனோடு தொடர்பு படுத்திக் கொள்ளக்கூடிய ரமலான் மாதமாக நம் எல்லோருக்கும் ஆக்கி அருள்பாலிப்பானாக. வாஹு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.